ஐயோ, என்ன ஊருடாது. ஜப்பான் இருக்கிற எல்லாருக்கும் மூக்கு சப்பையா இருக்கிற மாதிரி இந்த ஊர்ல வீடெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. எப்படி கண்டுபிடிக்கிறது? டிரைவர் வண்டி கொஞ்சம் நிறுத்துப்பா. சாமி,
யாரு?
சாமி, இங்க வெங்கடகிருஷ்ண வீடு எது?
இதுதான் வெங்கடேஷன் வீடு.
அப்பாடா. சார், நீங்க வெங்கடகிருஷ்ணனோட ஃபாதரா?
வெங்கடேஷனோட ஃபாதர், நான் அவருடைய சன்.
இவரே ரிட்டையர்ட் ஆகிற வயசுல இருக்காரு, இவரோட ஃபாதருக்கு ஒர்க்கா?
என்ன தனக்கு தானே பேசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, நான் மெட்ராஸ்ல இருந்து வர்றேன். என் பேர் ஜோசப்.
இதை சொல்றதுக்கா மெட்ராஸ்ல இருந்து வரீங்க?
பின்ன இதை சொல்றதுக்கு அரேபியால இருந்தா வருவாங்க.
அது உங்க சௌரியம்.
மெட்ராஸ்ல நான் ஏஎன்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒர்க் பண்றேன்.
ஏஎன்டி கன்ஸ்ட்ரக்ஷனா?
எஸ் எஸ் S.
அந்த வெங்கடேஷனா? 4 wicket salary. வேற யாரும் இல்ல, என் தங்க பையன் மருமகன்.
ஐயோ, நான் அவரை பார்க்கணுமே.
டேய், உங்கள டேய் யார?
என்னையா சார்? டேய், உங்களை இல்ல சார், டெய்லி இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கேன்னு.
என்னப்பா
ஐயோ, வெங்கடகிருஷ்ண சாமி, என்ன காப்பாத்துக்கோ.
யாரது? ஐயோ, காலை விடுங்கோ, எழுந்துருங்கோ. இது வெங்கடேஷன் இல்ல, என் பையன் பட்டாபிராமன்.
பின்ன
நான் செல்லமா பட்டாபின்னு கூப்பிடுவேன்.
நீர் கொட்டாவின்னு கூப்பிடும். வெங்கடகிருஷ்ணன் எங்க?
அதோ வெங்கடகிருஷ்ணன்
சாமி, வெங்கடகிருஷ்ண சாமி, என்ன காப்பாத்துக்கோ. வெங்கடகிருஷ்ண சாமி, என்ன காப்பாத்துக்கோ.
இந்த பாருங்க. டேய் பட்டா, யாரா அது?
வந்ததுல இருந்து இப்படிதான் ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் காலே உழுந்துட்டு இருக்கான்.
என்ன காப்பாத்துறேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எழுந்திருப்பேன்.
சரி காப்பாத்துறேன், எழுந்துருங்க. டேய் பட்டா, என்னடா இது?
நேக்கு ஒண்ணும் புரியல, உன்னோட வேலை பார்க்க போறானா?
ஏஎன்டி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல?
ஆமா,
உங்களுக்கு அசிஸ்டண்டா என்ன தான் போட்டிருக்காங்க.
தள்ளுங்க. அதுக்கு என்னப்போ?
என் பேர் ஜோசப்.
அது சரி, அதுக்கு ஏன் என் கால்ல விழுறல்?
அது சரி, இது யாரு?
எங்க அம்மா.
அம்மா, உங்க புள்ளகிட்ட சொல்லி என்ன காப்பாத்த சொல்லுங்கம்மா.
ஐயோ,
வெங்கடகிருஷ்ணா, என்னடா இது?
என்னங்க சுத்த நச்சா இருக்காளே, என்ன வேணும்?
சொல்றேன், கொஞ்சம் தனியா வரீங்களா?
டேய் பட்டா, அம்மா கூட்டிட்டு ஆத்துக்கு போ. என்ன வேணும் சொல்லுங்க.
சார், சாருக்கு இதான் முத முதல்ல கிடைச்ச வேலையா?
ஆமா,
வேணாம் சார், முத வேலையே கடைசி வேலையா ஆயிட்டு போகுது சார்.
என்ன வேணாங்கிற?
சார், அந்த வேலையில சேராதீங்க சார், பிளீஸ் சார்.
ஏன்?
ஐயோ, அது உங்களை மாதிரி யாருக்கு செய்யற வேலை இல்ல சார்.
ஐயோ, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்களேன்.
என்னத்தை நான் புரியும்படியா சொல்றது? மோர் குழம்பு வெண்டைக்காய் சாப்பிட்டு சும்மா தள தளன்னு தக்காளி மாதிரி வச்சிருக்கேன் உடம்ப. வியட்நாம் காலனிக்கு வேலைக்கு வந்தீரு, அங்கங்க ஓட்ட போட்டு ஜூஸா உறிஞ்சிருவா.
வியட்நாம் காலனியா
வியட்நாம் காலனியா? வியட்நாம் காலனி அது நீங்க வேலை பார்க்கிற இடம்.
அப்படின்னா? அப்போ ஏஎன்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனி
அது உங்களுக்கு வேலை கொடுத்த இடம். நீங்க வேலை பார்க்க போற இடம் வியட்நாம் காலனி. உங்களுக்கு ராவத்துல தெரியுமா?
தெரியாது.
ஐயோ, அவன் அவசரத்துக்கு பிளேடு கிடைக்கலன்னா அருவாமனையிலே சேவிங் பண்ணிக்குவானே. கோட்டர் கோவிந்தன் தெரியுமா உங்களுக்கு? அவன் தண்ணி அடிச்சான்னா கிக்கு நமக்கு வரும். போதையிலே போடு போடு போட்டு நிமித்துருவான். அட்லீஸ்ட் மைல் அவனே. கோவிந்தசாமி, முன்சாமி, பிச்சுவா பக்கிரி, ரெட்டவால் தகுடு, தட்டவால் தகுடு, பட்டவால் பகுடு, யாரையுமே தெரியாதா? இவெல்லாம் தலைக்கு 5 கொலை பண்ணிட்டு வியட்நாம் காலனிலே சுத்திட்டு திரிறான்.
அந்த கும்பல காலி பண்ணிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதான் கம்பெனி உம்மை செலக்ட் பண்ணிருக்கு. உம்மை பலியாடா அனுப்புறா. அவளை காலி பண்ண நினைச்சீர் நீர் காலி ஆகிடுவீர். கோயில்ல சொல்ற மந்திரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட கும்பல்ல கோரசா அடிச்சு விட்டுலாம். ஆனா இந்த கும்பல்ல சேர்ந்தீரு உம்மை க்ளோஸே பண்ணிடுவா. வேண்டாம் ஐயரே, நீர் வேலைக்கு சேர்ந்தா நானும் அசிஸ்டண்டா வரணும். நீர் பலியாட ஆனா இலவச இணைப்பா நானும் பலியாகணும். நான் குடும்பஸ்த, 3 பொண்டாட்டி ஒரு புள்ள. ஐயோ தப்பு தப்பா வருதே. ஒரு புள்ள 3 பொண்டாட்டி, ஐயோ அதுவும் தப்பு. எனக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா உமக்கு என்ன? நீர் அந்த வேலைக்கு வர வேண்டாம், நீர் அந்த வேலைக்கு வர வேண்டாம், நீர் அந்த வேலைக்கு வர வேண்டாம். அட பாவி, வந்துட்டியா?
நீ சொன்னியேன்னு உனக்காக வராம இருக்க எவ்வளவோ முயற்சி பண்ண முடியலையடா மூதேவி.
உன் காலில் நான் எத்தனை தடவை விழுந்தேன், உங்க அம்மா காலில் கூட விழுந்தனே. நான் என்ன கேன பையனா?
பீட மரியாதையா பேசு. நான் ஆபீசர், நீ அசிஸ்டன்ட்.
தெரியுது தெரியுது, அதனாலதான் இப்படி தம் கட்டி நிக்கிறியா?
ஆமாடா மண்டு, இது கூட தெரியலையா?
சார், நீங்க தானே வெங்கடகிருஷ்ணன்?
ஆமா,
உள்ள கூப்பிடுறாங்க.
வரட்டுமா?
போங்க, உள்ள போய் மெடிக்கல் அலவன்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிங்க, தேவைப்படும்.
ஒரு ஆல் the best கிடையாதா?
இனிமே இங்க ஆல் the best, எல்லாமே ஆல் the worst தான்.
என்னப்பா ஜோசப், வியட்நாம் காலனி வியட்நாம் காலனின்னு பயமுறுத்துன, ரொம்ப குவைட்நாம் காலனியா தெரிகிறது. ரொம்ப சாந்தமா அமைதியா இருக்கு.
ஐயரே, இது புயலுக்கு முன்னால் இருக்கிற அமைதி. ராவத்தூர் புயல் ஜெயில மையம் கொண்டிருக்கு. அது ரிலீஸ் ஆகி காலனிக்குள்ள வந்து கரையை கடக்கும் போதுதான் தெரியும் எத்தனை கூரை காணாம போகுது, எத்தனை வீட்டு கதவு பறந்து போகுதுன்னு. அவன் அவன் துண்டை காணும் துணியை காணும் ஓட போறான்.
சரி சரி, எவ்வளவு பாச்சு?
30 ரூபா கொடுங்க சார்.
30 ரூபா? இங்க வரதுக்கு 30 ரூபா?
அதானே மீட்டரே 20 ரூபா தான் காட்டுது. நியாயப்படி பார்த்தா 10 ரூபா தான் கொடுக்கணும், அதுவே ஜாஸ்தி. ஏண்டா இதென்ன மீட்டரா கிலோமீட்டராடா?
சரி சரி, 20 ரூபா கொடுத்துட்டு வாங்க.
இந்தா.
மீட்டருக்கு மேல 10 ரூபா போட்டு கொடு சார்.
என்னது?
மீட்டருக்கு மேல 10 ரூபா போட்டு கொடு சார்.
ஓஹோ, நீயே 10 ரூபாய் மிச்சம் பண்ணி கொடுக்குறியா? இந்த எடுத்துக்க.
சார், நீ படிச்சவன் தானே, இப்படி பண்ணலாமா?
ஏண்டா டேய், இந்தியாவுல படிப்பை எதுக்கு தான் எடுக்கிறது விவசாயே கிடையாதாடா. படிச்ச ஆளுங்களை வேலைக்கு மட்டும் எடுக்காதீங்க, மத்த எல்லாத்துக்கும் எடுங்கடா. இந்த பார், வேணும்னா இந்த 20 ரூபாய் எடுத்துட்டு போ, இல்லையா லிப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Sir, இந்த காலனிக்கு ஆட்டோக்காரன் ஒருத்தன் வரமாட்டான், போனா போதுன்னு வந்தா.
எனக்கு கொடுத்தா வர பிடிக்கல, நான் மட்டும் என்ன இஷ்டப்பட்ட அந்த காலனிக்கு வந்தேன், எல்லாம் என் தலை எழுத்துடா.
சார்
என்ன நீ ஐயர் கூட போறேங்கறியா? சரி போய்க்கோ, என்ன கூட நான் ஆட்டோ ஓட்டிட்டு போறேன்.
சார் பேசினபடி 10 ரூபா மேல போட்டு 30 ரூபா கொடுக்காம போக கூடாது சார்.
யாரா பேசினா? யாரா பேசினா? நீயே உன் மனசுக்குள்ள மீட்டருக்கு மேல 10 ரூபாய் நினைச்சிட்டா அதை நாங்க கொடுக்கணுமா? விடுறா கையா, விடுறா கையா, ஐயோ ஐயரே, ஐயரே என்ன காப்பாத்த ஐயரே.
யோ, இப்ப பணத்தை குடியா நான் விடுறேன். பணத்தை குடியா நீ.
டேய் விடுறா அவரை.
பணத்தை குடியா நான் விடுறேன் உன்னைய. யோ, பணத்தை குடியா, பணத்தை குடியா நீ.
விடுறா.
யோ, பணத்தை குடியா, பணத்தை குடியா நான் விடுறேன்.
டேய் விடுறானா விடுறானா?
பயம் இருக்குல்ல, என்னடா பூச்சி காட்டுற? இங்க வா, வாடா, பணம் வந்து வாங்கிக்க வா. என்னடா பேய் அடிச்ச மாதிரி இருக்க, வாடா. டேய் பீட, டேய் ஒன்னாதான்டா. டேய் டேய் டேய், எங்கடா ஓடுற? என்ன சார் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா ஓடுறான் அவன்?
அட விடுங்க சாமி, 20 ரூபாய் மிச்சமாச்சுல்ல, பரவாயில்ல ஐயரே. இந்த ஏரியாவுல உம்மை பார்த்தா கூட பயப்படுறாங்களே.
அது இருக்கட்டும், அந்த புரோக்கர் ஒரு அம்மா பேர் சொன்னானே, என்னது?
ஜானகி அம்மா.
ஜானகிம்மா. வீடு எங்கன்னு தெரியுமா?
தெரியாதே.
சரி பாப்போம். ஓ, இவரை கேப்போம்.
இவர் என்னது கேக்குற? இவர் தான் ரேகை அழிச்சிட்டு இருக்காரு.
Glad to meet you. என் பேர் வெங்கடகிருஷ்ணன்.
சாருக்கு என்ன பேர் வைக்கலையா? கம்முன்னு இருக்காரு.
ஜோசப், இந்த ஜானகி அம்மாவோட வீடு எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை ஊமையோ?
செவிடா கூட இருக்கலாம். ஜானகி ஜானகி ஜானகி
ஜானகி.
கேட்காத இந்த காதுக்கு அலங்காரமா ஒரு வளையம் வேற. சரியான டமாரமா இருப்பான் போல இருக்கு. சாமி என்ன என்ன விட்டு போறீரு?
யாருப்பா நீங்க? எதுக்காக அந்த ஆள்கிட்ட போய் என்ன பத்தி விசாரிக்கிறீங்க?
அப்ப நீங்க தான் ஜானகி அம்மாவா?
ஆமா, என்ன பத்தி விசாரிக்கிறதுக்கு அந்த ஆள் தான் கிடைச்சானா?
அட அவன் செவிடான்னு எங்களுக்கு தெரியாதுமா.
ஐயோ, அவன் செவிட இல்ல, மகா முரட. உங்க அதிர்ஷ்டம் நல்ல மூட்ல இருந்திருக்காரு ராவுத்தரு. என்ன எந்திரிச்சிட்டீங்க?
யாருன்னு சொன்னீங்க?
ராவுத்தரு.
கர்த்தரே.
கர்த்தர் இல்ல கண்ணு, ராவுத்தரு.
அம்மா அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுக்குமா?
ஜோசப்.
ஏப்பா குடிக்க தண்ணி வாங்குறதுக்காக தான் ராவுத்தர்ட்ட விசாரிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு வந்தீங்களா? போற வழியில ஏதாவது பொட்டி கடையில சோடா வாங்கி குடிச்சு போவீங்களா?
அம்மா கொஞ்சம் நில்லுங்க, புரோக்கர் எங்களை அனுப்பிச்சாரு.
புரோக்கரா?
புரோக்கர் பரமசிவம்.
புரோக்கர் பரமசிவமா?
ஆமா, புரோக்கர் பரமசிவம்.
புரோக்கர் பரமசிவமா உங்களை அனுப்புனது?
ஏம்மா நீங்களுமா செவிடு? இது என்ன வியட்நாம் காலனியா செவிட்டாம் காலனியா? சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்களே.
ஐயோ, நீங்களா? நீங்களா?
அவரே அவரே.
அவர்தானா? அவர்தானா? நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரியாம உங்களை நான் பேசிட்டேன். கொஞ்சம் உட்காருங்க, இத வந்துடுறேன். அத்தாச்சி அத்தாச்சி, கடவுள் கண்ணை திறந்துட்டான். நம்ம காயத்ரிக்கு நல்ல விடிவு காலம் பிறந்துருச்சு.
என்னத்தா சொல்ற?
பையன் வந்திருக்கான்.
எந்த பையன்?
புரோக்கர் பரமசிவத்துக்கிட்ட சொல்லி வச்சிருந்தோம்ல, நம்ம காயத்ரிக்கு ஏத்த மாப்பிள்ளையா பாருன்னு அனுப்பி வச்சுட்டான்.
அப்படியா? பையன் எப்படித்தான் இருக்கான்?
ஐயோ, ராஜா வாட்டா இருக்கான்.
நாம வாடகைக்கு தங்க போறது மாடி போஷனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்க போய் பாப்போம்.
அம்மா வராங்க.
உங்க பேரு என்னன்னு சொல்லலையே.
என் பேர் ஜோசப்.
ஜோசப்பா? கிறிஸ்டினா?
ஜோசப்னா கிறிஸ்டினா இல்லாம பின்ன சைவ சித்தாந்த மடாதிபதியாவா இருப்பான்.
அவரு
அவர் பேர் வெங்கடகிருஷ்ணன், my boss. ஃப்ரெண்டுன்னு சொல்ல வந்தேன்.
ஃப்ரெண்டா? வெங்கடகிருஷ்ணன் அப்படின்னா ஐயரா?
சாதாரண ஐயர் இல்ல, ISI முத்திர குத்துன ஐயர். ஏ
இல்ல, நாங்க அசைவ புள்ளமாரு. புரோக்கர் சொல்லலையா?
அதெல்லாம் நாங்க பார்க்கல, தேவையும் இல்ல.
அப்ப பரவாயில்லைங்கிறீங்களா?
எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே தான்.
அப்ப நாங்க பார்க்கலாமா?
எதுக்கு நீங்க சிரமப்பட்டு போய் பாக்குறீங்க, அதுவே வரும்.
மாடி போசன் கீழே வருமா? கிளவி குழப்புறாளே. ஐயரே வாடகை பேசுங்க.
என்ன பேசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லைங்க, எதுவா இருந்தாலும் முதல்ல பேசிக்கிறது நல்லது.
ஆமா.
நீங்க என்ன எதிர்பார்க்கிற?
ஐயோ என்னங்க நீங்க, நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க கேக்குறீங்க. இருந்தாலும் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, என்னால முடிஞ்சதை செய்யறேன். என்ன இன்னும் வரல?
ஐயோ, டோட்டலி கன்ஃபியூஷன்.
டேய், யாரா நீங்க ரெண்டு பேரும்? கேக்குறேன்ல, காதுல விழுல சவுடா.
அண்ணே அண்ணே, ராவத்தர் அண்ணே, அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம காயத்ரிய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
உண்மையாடா?
ஆமா, இவர்தான் பொண்ணு பார்க்க வந்தாரு. நான் கூட வந்த ஃப்ரெண்டுங்க. எனக்கு 3 பொண்டாட்டி 2 சம்சாரம். ஐயோ, ஒரே கன்ஃபியூஷன். விடுங்கப்பா.
இன்னும் இல்லையா?
ராவத்தர் அண்ணே, காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வேணாம்.
சரி. அப்பா ஒழிஞ்சான் பீட, நீங்க உட்காருங்க.
ஆமா.
வர சொல்றேன்.
ஐயோ, என்னடா இது லொல்லா இருக்கு. உன்னா உள்ள ஓடிடுறாங்களே. ஏன் நான் பொண்ணு பக்கம் வந்தேன்னு சொன்னேன்
நான் மட்டுமா சொன்னேன்? அந்த அம்மாவும் கூட சேர்ந்து சொல்லிச்சு. ராவுத்தர்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு அந்த அம்மா ரீல் சுத்துச்சு, நானும் கூட சேர்ந்து சுத்துனேன்.
அப்படிங்கிற?
அப்படிதான். அதுல என்ன டவுட்?
ஜோசப், ஒருவேளை நான் நிஜமாவே பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சிருக்காங்களோ?
சொல்ல முடியாது, அப்படியே இருக்கலாம்.
ஜோசப், என்னையா ஜோசப், இது பொண்ணு பாக்குற சமாச்சாரமா தெரிகிறதே.
நான் தான் வந்தப்ப சொன்ன, எனக்கு சந்தேகமா இருக்க, நீங்க தான் நம்புறீங்க.
ஜோசப், சொல்லியா அதுக்காக வரலன்னு சொல்லியா?
என்னன்னு? எதுக்காக?
அதுக்காக தான் யா.
அதான் அந்த அதுக்காகனா எந்த எதுக்காக?
நாங்க அதுக்காக வரலன்னு சொல்லியா?
சரி, நீங்களே சொல்லுங்க.
சொல்லியா?
கில்லாதீங்க சார், சொல்றேன். உன் பேர் என்னம்மா?
காயத்ரி.
காயத்ரி. பேர் நல்லா இருக்குல்ல?
ஜோசப், நாம எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லியா?
ஏம்மா துணை கில்லாதம்மா.
சிவா சிவா,
தம்பி ஜோசப்பு, கொஞ்சம் இப்படி வாங்க, பேசணும்.
இந்தம்மா காயத்ரி,
ஐயோ, என்ன என்ன தனியா விட்டு.
உங்க பேர் என்ன?
நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்றதுக்குள்ள நீங்க அதுக்காகத்தான் வந்திருக்கோம்னு காப்பியை கொடுத்து அனுப்பிட்டீங்க. இதுக்காக நாங்க அதுக்காகத்தான் வந்திருக்கோம்னு ஒத்துக்க முடியுமா? நான் எதுக்காக சொல்றேன்னா,
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ, பெரிய இம்சியா இருக்கேடா. அங்கதான் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து போச்சு.
ஐயோ, கல்யாணம் ஆனா எல்லாம் சரியா போகும்.
அட கர்த்தரே கர்த்தரே, நாங்க பொண்ணு பார்க்க வரல.
பின்ன
புரோக்கர் பரம. இது ஒரு வீடு, இதுக்கு ஒரு வாடகை. கக்கூச காலி பண்ணி கொடுத்துருக்காங்க.
சுத்த மோசமான ஆளுங்கப்பா.
சாமி மொத்தமா சொல்லாதீங்க, யாருன்னு கரெக்டா சொல்லுங்க. இந்த காலனில ஆம்பளை பூரா முரடா இருக்கானுங்க, பொம்பளைகளுக்கு பூரா பைத்தியம் முடிச்சிருக்கு.
அதான்ப்பா இந்த வீட்டுக்கார அம்மாவோட பொண்ணு சுத்த ரெண்டு கட்டான இருப்பா போட்டிருக்க. இந்த பார், நான் லக்கேஜ் தூக்கிட்டு மேல வந்துட்டு இருந்தானா, அவ கீழே இறங்கி இருந்தா. பொம்பளைய லட்சணமா வழி விட வேண்டியதானே. பீட அப்பளாத்மா மாதிரி மேல ஈசிண்டே போறா. எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுது. என்ன என்ன பாக்குற?
ஆட விடுங்க சாமி, மேலதானே அடிச்சிட்டு போனா என்னமோ கற்பே பறி போற மாதிரி கத்துறீங்களே. இந்த பாருங்க, நீங்க போய் லக்கேஜ் எடுத்து வாங்க, நான் இந்த ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் வேண்டாம் சாமி, நான் கிளீன் பண்றேன், நீங்க போய் லக்கேஜ் எடுத்துட்டு வாங்க. அப்புறம் நான் கீழே இறங்க, அந்த பொண்ணு மேல வர வம்பு. ஆமா ஜோசப், அது என்னய்யா ஜுஜிலிப்பா?
என்ன சாமி, எங்க அப்பாவே எனக்கு தெரியாது, ஜுஜிலிப்பாவோட அப்பாவை யாருக்கு தெரியும்?
இல்லப்பா, அந்த பீடை என் மேல ஈசினது மட்டும் இல்லாம ஜுஜிலிப்பான்னு சொல்லிட்டு கண்ணை வேற அடிச்சிட்டு போறா.
ஜிஜிலிப்பா எனக்கு தெரியாதுப்பா.
ஆமாப்பா, சரிப்பா.
இந்த சாமி பெருக்கு.
ஐயோ கண்ணு கண்ணு, ஜோசப் ஜோசப், யோ ஜோசப், கண்ணுல தூசி விழுந்துருச்சியா? வா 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 ஜோசப் வா. ஐயோ கண்ணு ஜோசப், ஐயோ கண்ணு எரியுறதே, கண்ணு தூசி விழுந்துருச்சு பாரு பாரு. வா அட வாயா, வந்தது தூசிய ஊதி விடியா. யோ ஜோசப், ஆ வா, தூசி ஊதி விடு, ஊதி விடியா. ஆ ஆ ஆ
அடேங்க அப்பா, இங்கிலீஷ் படத்துல கூட நான் இப்படி ஒரு கிஸ்ஸ பார்த்தது இல்ல. ஐயர் பெரிய ஆளா இருப்பான் போல் இருக்கே.
போதுயா.
ஜிஜிலிப்பா.
நீ எப்ப இங்க வந்த?
ஆ நல்லா இருக்கே. சும்மா இருந்தவள வாவான்னு கூப்பிட்டு இப்ப ஏன் வந்தேன்னு கேக்குறியே?
நான் ஒண்ணு கூப்பிடல, ஜோசப்ப கூப்பிட்டேன்.
ஆமா, ஜோசப் வரதுக்கு ஒரு மாசம் ஆகும். அது வரைக்கும் கண்ணுல தூசி அப்படியே பத்திரமா வச்சிருப்பியா? சும்மா கேனத்தனமா பேசாதே.
என்ன நீ கேன கேனங்கிற? இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, வாழை ஒட்ட நறுக்கிடுவேன்.
எங்க நறுக்கு பாப்போம். ஜிஜிலிப்பா,
சிவா சிவா, ஐயோ கதவு வேற சாத்திருக்க, கன்றாவி யாரோ பாத்துக்கிட்டு தொலைச்சிட போறா. நான் உன்னை அப்புறம் பாத்துக்க. ஜோசப், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
பரவாயில்ல சாமி.
என்ன பரவாயில்லங்கிற?
அட பரவாயில்ல ஐயரே,
அட ஜோசப், நான் சொன்ன நீ நம்ப மாட்டே.
பரவாயில்ல சாமி.
அட யாரும் இல்லாத நேரத்துல பொண்ணு உள்ள வந்து கதவு சாத்தி எடுத்துப்பா.
அட பரவாயில்ல ஐயரே.
என்ன நீ பரவாயில்ல பரவாயில்லங்கிற?
இத பாரு சாமி, நான் ரூம்குள்ள வந்தது வாஸ்தவம் தான். ஆனா நான் ஒன்னும் கதவு சாத்தல.
பின்ன என்ன கதவு தானா சாத்திட்டு இருந்தா?
கதவை நான் தான் சாத்தினேன்.
நீ சாத்தினியா? யோ ஜோசப், ஏன் கதவு சாத்துற?
நான் உங்க அசிஸ்டன்ட், நான் பார்த்தா பரவாயில்ல, நான் பார்த்த மத்தவங்க பார்த்தா கேவலம் ஆயிடும் தான் நான் கதவை சாத்தினேன்.
அப்படி என்ன யாரும் பார்க்க கூடாது நீ பார்த்துட்ட?
அட உடுகையிறே, நான் தான் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்ல.
அது என்னன்னு சொல்லு.
நீங்க அந்த பொண்ணுக்கு ஜுஜிலிப்பா கொடுத்து நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
சுச்சிலிப்பா? அப்படி ஒரு சீப்பான பேரை வழி இருப்பேன் நான் நினைக்கவே.
ஆமா, நாங்க சீப்பு, நீங்க காஸ்ட்லியாவே இருந்துட்டு போங்க. நான் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
ஜோசப், நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற இப்ப புரியுறது. இந்த வியட்நாம் காலனி விட்டு தப்பிச்சலாம் நினைக்கிறியா? நான் செத்தாலும் முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் நீயும் இருக்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
உங்க தகராறுலாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல வெளியே வாங்க.
ஏன் எதுக்கு
எதுக்கு?
அட ரூம பெருக்கி சுத்தம் பண்ணி தர வேணாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ரூம நாங்க பெருக்கிக்கிறோம். யூ முதல்ல கெட் அவுட்.
இத பாரு, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நீ எதுக்கு கஷ்டப்படணும்? அப்புறம் கண்ணுல தூசி விழும். ஜோசப் வந்து ஊதும்ப, நான் வருவேன், ஊதுவேன், வம்பு வரும். சும்மா இருக்கிற கண்ண ஊதி கெடுத்த கதையாயிடும். நானே பெருக்கிக்கிறேன்.
ஆஹா, ஐயோ ஐயோ, தா பாவாடை இருக்கு. ஆம்பளை ரூம்ல இருக்கும்போது அசிங்கமா, தா வெக்கம் இல்லாம காலெல்லாம் காட்டிட்டு எனக்கு.
இது என்ன வம்பா இருக்கு? குப்பைய கூட்ட வேணாமா?
சொன்னா கேளுமா, சாமிக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவரே கூச்ச சுபாவம்.
யோ, நீதான் மெச்சுக்கணும் உங்க சாமிய. மாடிப்படியில ஏறும்போது ஒரு பொண்ணு எதிரில வராளே, அவளுக்கு வழி விடாம என் மேல இடிச்சுக்கிட்டு போனாரே, அப்ப எங்க போச்சு இந்த கூச்சம்?
ஐயோ,
அடி பாவி, நானா உன் மேல அடிச்சேன், நீ தான் அடிச்ச. ஜோசப், அவ சொல்றத நம்பாத.
கண்ணால பார்த்ததையே நம்ப முடியல, காதால கேட்டது நம்ப சொல்றீரா?
என்ன நீ கண்ணால பார்த்த ஏதாவது தத்து புத்துன்னு பேசிட்டு இருக்காது பாரு காயத்ரி. நான் ஆம்பளை இருக்கும்போது லங்கடி மாதிரி ட்ரெஸ்.
ஐயரே, இந்த குப்பையை எங்க கொண்டு போய் கொட்ட?
என் தலைமையில கொட்டு.
இங்க வந்து நின்னீங்கன்னா வசதியா இருக்கும், கொட்டிடுவேன்.
என்னையா திமிரா?
இந்த பாருங்க ஐயரே, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே நானா எதுவும் செய்ய போறதில்ல. நீர் என்ன சொல்றீரோ அதை நான் செய்வேன். அப்புறம் கதவை ஏன் மூடுன, ஜன்னலை ஏன் திறந்தோன்னு கேட்க கூடாது. இந்த குப்பையை எங்க கொண்டு போய் கொட்ட?
ஏன் அங்க போய் கொட்டுறது?
அட என்ன ஐயரே நீரு. மாமா உன் பொண்ண கொடு.
யோ,
என்னது காலாரி கட்டுல வந்திருக்கிறா? இதான் ஆள் பாதி ஆட பாதிங்கிறதா?
யோ ஜோசப், தா காயத்ரி, நீ ஏன் அடிக்கடி வம்ப விலைக்கு வாங்குற?
யாரு? நானா? நானா வம்ப விலைக்கு வாங்குற? குளிச்சிட்டு இருந்த மேல குப்பைய கொட்டிட்டு பேச்சு வேற பேசுறியா?
குப்பையா யார் கொட்டினது?
நீதான்.
நானா? நீ ஜோசப், என்னய்யா அதெல்லாம்?
நீங்க தானே குப்பையை கொண்டு போய் கொட்ட சொன்னீங்க.
ஆமையா கொட்ட சொன்னேன், அதுக்காக அவ தலையில கொட்ட சொன்னேன். எங்கேயாவது இடம் பார்த்து கொட்ட வேண்டியதானே.
இப்ப சொன்ன மாதிரி அப்ப கரெக்டா சொல்லிருக்கலாம் இல்லையா?
ஒண்ணு என்ன என்ன மம்பள மாட்ட போறோம்னு தெரியல. பூனை மடியில கட்டிட்டு சகனம் பத்த கதை தான்.
அதான் பூனை அவுத்து விட்டுருங்க, அது ஓடி. அம்மா அம்மா.
ஐயோ காயத்ரி, என்னடி இப்படி வந்து நிக்கிற?
என்ன கேட்காத, நீ குடி வச்சிருக்கியே, அதோ அவரை கேளு. நான் குளிச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாருன்னு.
சாமி,
குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாமி என்ன இதெல்லாம்?
ஐயோ, அத ஒழுங்கா சொல்ல வேண்டியதுதானே. அம்மா, என்ன நடந்ததுன்னா?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
யாரும் ஒன்னும் சொல்ல வேணாம். நடந்தது நடந்து போச்சு. நாமளே ஏன் எல்லாத்தையும் வீணா டமாரம் அடிச்சு சொல்லணும்? பஞ்சு நெருப்பும் பக்கத்துல பக்கத்துல இருந்தா இப்படித்தான்.
சுமரியா, பஞ்சு நெருப்பு பருத்தி கொட்டணுட்டு. இந்த பாருங்கம்மா, மேல இருந்து கொஞ்சம் குப்பை கொட்டணும். அது குளிச்சிட்டு இருந்த உங்க பொண்ணு மேல போய் விழுந்துடுத்து. நாங்க என்னமோ பிளான் பண்ணி கார்பரேஷன் லாரியே கொண்டுட்டு வந்து அவன் மேல குட்டின மாதிரில பேசிட்டு இருக்காவ.
இவ்வளவுதானா?
சப்புன்னு போயிடுச்சே.
சும்மா இருக்க, போடி போய் திருப்பி குளிப்போம்.
திருப்பி குளிக்கிறதா? என்ன விளையாடுறியாமா? சும்மா இல்ல, கிணத்துல இருந்து 20 பக்கெட் தண்ணி அரைச்சு குளிச்சேன் தெரியுமா?
20 பக்கெட்டா? அப்ப கிணறே காலி ஆயிருக்குமே. ஐயா, அங்க குடி போயிடலாமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மேல குப்பையை கொட்டினது நீங்க தான், தப்பு உங்க மேல. அதனால கொட்டின குப்பையை கழுவ வேண்டியதும் நீங்க தான்.
கழுவணுமா?
சரி, குளிப்பாட்டணும்.
சோப் போட்டு குளிப்பாட்டுமா?
அதெல்லாம் உங்க சௌரியம். எனக்கு வேண்டியது 20 பக்கெட் தண்ணி. அதை கிணத்துல இருந்து அரைச்சு என் மேல கொட்டணும்.
அதுக்கு வேற ஆளை பாருங்க.
அப்போ நீங்களும் வேற வீடு பாத்துக்கோங்க.
காயத்ரி, என்னடி இது? அடியே
முதல்ல தான் காதல் வரும்
அப்படிங்கிறியா? தம்பி, காயத்ரி இப்படித்தான் எடக்கா பேசுறாலும் நினைக்காதீங்க. மனசுல ஒண்ணும் கிடையாது. கொஞ்சம் செல்லமா வளர்த்துட்டேன். என்ன கொஞ்சம் வீம்பு பிடிப்பா. நீங்க தான் விட்டு கொடுக்கணும். இனிமே வேற வீடு பார்க்க முடியுமா? பேசாம இறச்சி ஊத்திருங்க.
அதெல்லாம் இறச்சி ஊத்திடுவாங்க. ஊத்திடுவாப்பா, ஊத்துங்க.
ஊத்துங்க ஊத்துங்க.
நல்ல பசங்க.
ஐயர் என்ன பண்ண போறீர்?
ம்.
என்ன வேலைடா இது? ஆபீசர் குளிப்பாட்டுறான், அசிஸ்டன்ட் தண்ணி இறைச்சி ஊத்துறான். கர்த்தரே, என்ன ஏன் இப்படி சோதிக்கிற? கிணறாவது சின்னதா இருக்கப்படாதா? எவ்வளவு ஆழமான கிணறு. 20 வயசுல ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்க குதிச்சான்னா புல் கிணறு போய் சேரவே மாட்டான். 60 வயசுல ஆப் கிணறு தான் போவான், அங்கேயே குளோஸ் ஆயிடுவான். ஐயரே, ஆரம்பிங்க.
ம் ம்.
மூச்சு திணறுது, பாத்து ஊத்துங்க.
ஆமா, பெரிய பழனி முருகனுக்கு அபிஷேகம் நடக்கிறது. சும்மா இருடி.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன சிரிக்கிற?
என்ன குளிப்பாட்டணும்னு சொன்னப்போ நீ வீடு காலி பண்ணிடுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா
ஐயோ பீட, ஐயோ என்ன பாவம் பண்ணுமோ.
அப்போ உனக்கு என் மேல ஆசை தானே?
இந்தமா அந்த நீல பக்கெட் என்னதுமா?
அதனால என்னப்பா, என்னது நீல பக்கெட்டு தான், மாறினா ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுல தண்ணி இருக்குதுமா? ஐயோ, ஏ வெங்கடகிருஷ்ணா, ஐயரே, இது நியாயமா ஐயா? ஏன் ஐயரே, கிணத்துக்குள்ள மெட்ரோ வாட்டர் லாரி போகாதே, தண்ணி தூக்கி மாறல.
ஏன்
ஆமா, இது என்ன இடையில படுதா?
உள்ள டிராமா நடக்குது, அழல் சொல்லி அதான் படுதா. போய
ஆஹா, ஜுஜுலி பாவா.
போய.
பேங்க்ல எல்லாம் வேலை கிடைச்சது, ஏசி ரூமு ஏசி காரு அதையெல்லாம் வேணான்ட்டு இங்க கீழே மேலே இறைக்கிற வேலை. வெங்கடகிருஷ்ணா, இவன் வெங்கடகிருஷ்ணன் இல்ல, சங்கடகிருஷ்ணன். 25.
போதும், நிறுத்துங்க. கூட 5 பக்கெட் ஜாஸ்தியா ஊத்திட்டீங்க.
இது என்ன டபுள் ஆக்டா? இங்க காயத்ரி. ஐயரே, இவ்வளவு நேரம் நீ யார குளிப்பாட்டிட்டு இருந்தீர்? ஐயரே, என்ன ஏ எருமை
அதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்.
போய் அங்க சொல்லாத. ஐயோ, கீழே மீன் வறுக்கிறாங்க போட்டிருக்கு, வாசனை மூக்க தொலைக்குது. மூக்குல எக்ஸ்ட்ரா 2 ஓட்ட போடலாம் போட்டிருக்கே. மீனம்மா மீனம்மா மீனம்மா.
ஜோசப், அது என்ன என் நாத்தம்?
கேரையில நான் திறக்கவே இல்லை, அதுக்குள்ள நாத்து அடிக்குதுன்னா எப்படி?
இல்லப்பா, இந்த நாத்தம் நீ வரதுக்கு முன்னாடில இருந்தே இருக்கு. அநேகமா இந்த கீழ் வீட்டுல இருந்து இருக்கும்னு நினைக்கிறேன். மூக்க தொலைக்கிறது
ஐயரே, அது நாத்தம் இல்ல, வாசனை. கீழே யாரோ மீன் வறுக்கிறாங்க. ஆஹா, மூக்குலயே சொல்லு கொட்டுதே.
சொல்ல கொமட்டுறது எல்லாம் அந்த காயத்ரி பொண்ணோட வேலையா இருக்கும். வேணும்னு என்ன வம்பு கேட்கிறான், போய் கேளு.
கேட்டு தரமாட்டான்னா அது நமக்கு அசிங்கம் இல்ல?
ஐயோ அசத்து அசத்து, நான் மீனை கேட்க சொல்லலையா? ஒரு பிராமணால் குடியிருக்கிற இடத்துல இப்படி வாசனை வரப்படாதுன்னு போய் சொல்லு.
என்ன ஐயரே, வாசனை கிட்ட போய் எப்படி சொல்ல முடியும்? வாசனை வாசனை, மாடியில ஒரு பிராமணால் குடியிருக்காரு, நீ அந்த பக்கம் வராதேன்னு சொல்ல முடியுமா? உமக்கு வாசனை பிடிக்கலன்னா ஜன்னல் கதவை மூடிக்க, அதை விட்டுட்டு அனாவசியம் போய் அங்க வம்பிழுக்க முடியுமா? வாரம் சாப்பிடலாம். நாம் எதுக்காக இங்க வந்திருக்கோம்? எப்படியாவது இந்த காலனி ஜனங்களை இங்கிருந்து காலி பண்ண வைக்கத்தான். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணு கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கிற. அப்புறம் நம்மளை காலி பண்றதுக்கு கம்பெனி வேற ஆள் அனுப்புவாங்க.
போதும்யா போதும்.
அதை ஏன் கோபமா சொல்றீரு? போதும்னா நான் நிறுத்திக்கிறேன்.
சோத்த சொல்லல, உன் உபதேசத்தை சொல்றேன். அது என்னையா கிண்ணம்?
அது நம்ம ஐட்டம்.
நம்ம ஐட்டம்னா?
இது உங்களுக்கு வேண்டிய சாம்பார், ரசம், பொரியல் இருக்கு.
ஆமா,
இது சிக்கனமா இருக்கணுங்கிறதுக்காக சிக்கன்.
சிக்கனா?
ஐயோ ஈஸ்வரா,
அவனையே கூப்பிடுறீங்க? சாப்பாடு ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
ஐயோ அதை இங்க வைக்காதீங்க, எந்திரிங்க.
ஐயரே
இந்த சனியெல்லாம் ஏன் எதிரிலே சாப்பிடுறீங்க?
ஐயரே, உமக்கு பிடிக்கல விட்டுரு, நான் ஒரு ஓரமா வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி என் கூட இருக்கிற வரைக்கும் அந்த அனாச்சாரத்தை சாப்பிடக்கூடாது. இத நான் தொட்டத்துக்கே குளிக்கணும்.
ஐயரே பிளீஸ் பிளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். இனிமே நான் சாப்பிடவே மாட்டேன். சிக்கன் மேல சத்தியமா சொல்றேன். பிளீஸ் ஐயரே.
யோ, இந்த சனியெல்லாம் யாரையா சாப்பிடுவா? நாய் தான் தின்னும். வாயா அப்படி வாயா, வெளிய வா, வா வா, வாயா வெளிய வா.
ஐயரே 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 பிளீஸ் ஐயரே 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 ப்ளீஸ் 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 ஐயரே ப்ளீஸ் ஐயரே
அம்மா ஜானகி அம்மா, ஜானகிம்மா, அம்மா இதுல சிக்கன் இருக்கு, எடுத்துங்க.
என்னப்பா
ஐயரே
சிக்கனா?
எச்சில் பண்ணாதயா.
வேணா ஐயரே.
இந்தாங்க.
ஐயரா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட மத்தவங்களுக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, நல்ல பிள்ளை.
ஐயோ
காயத்ரி இருங்க சொல்றேன்.
ஓ, ஏன் அவளை கூப்பிடுறீங்க?
காயத்ரி இங்க ஓடியா.
என்னம்மா?
இந்த பாரு, உனக்கு சிக்கன் கறி பிடிக்குங்கிறதுக்காக சாமி ஆசையா ஹோட்டல்ல போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. உன் மேல பிரியந்தான். வா உள்ள போய் சாப்பிடலாம்.
ஒத்தியா, என்ன சுத்தி எல்லாம் பீடை.
யோ ஐயரே, இந்த காலனிக்காரங்க உன்னை கொல்றாங்களோ இல்லையோ, நான் ஒரு நாளைக்கு சாம்பார்ல விஷத்தை வச்சு உன்னை கொல்லத்தாயா போறேன்.
ஜோசப்,
வர்றேன் சார், வர்றேன் சார்.
ஜோசப், ஜோசப், அங்க பாரு.
என்ன சாமி? ஐயரே, சிக்கனை மனுஷன் சாப்பிடுவானா நாய் தான் சாப்பிடுவோம்? புடிங்க கொண்டு போய் கீழே கொடுத்தீரு. மேல மனுஷன் சாப்பிட வேண்டிய சாம்பார் சாதத்தை நாய் சாப்பிடுது, கீழே நாய் சாப்பிட வேண்டிய சிக்கனை மனுஷங்க சாப்பிடுறாங்க. இப்போ உனக்கு திருப்தி தானப்பா?
யோ சு தா சு.
ஏன் அதை விரட்டி மிச்சம் வச்சா நம்ம சாப்பிடலாம்னா?
யோ சும்மாரியா, நாய விரட்டியா.
அச்சோ அச்சோ ஐயரே, உலகத்திலேயே முதல் தடவையா நாய் ஏப்ப விட்டதை நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
உண்ட களைப்பு.
என்ன கிண்டலா?
ஒரு நாள் சாப்பிடலன்னா உயிரை போட போறது. படுத்தாம படியா.
ஐயோ, எனக்கு சாப்பிடலன்னா தூக்கமே வராதே.
யோ, நாளைக்கு தூங்காம சேர்த்து வச்சு சாப்பிடலாம். படியா, சரியான தொணப்பல்.
ஐயோ,
என்ன இன்னும் தூங்கலையா?
பார்த்தா எப்படி தெரியுது? தூக்கத்துல நடக்கிற மாதிரி தெரியுதா? எங்க சாப்பாட்டு நாய் சாப்பிட்டுருச்சு.
நாயா? அது எப்படி சாப்பிட்டுச்சு?
அம்மா, இப்ப இருக்கிற பசியில நாய் எப்படி சாப்பிட்டுச்சுன்னு நாலு காலை பரப்பி நான் செஞ்செல்லாம் காட்ட முடியாதும்மா. பசி காது அடைக்குது. மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா சோறு கொடு.
ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்க கூடாது. மீன் வறுத்து வச்சிருந்தேன். அப்போ உங்க சாமி வந்து சிக்கன் தந்தாரா? சரி, வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு ரெண்டையும் சேர்த்தே அடிச்சிட்டேன்.
பழைய கஞ்சி இருக்குமா?
ஐயோ, அத கூட மாட்டுக்கு ஊத்திட்டேனே.
மாடு இந்நேரம் குடிச்சிருக்குமா?
ஏ,
கூட சேர்ந்து குடிக்கலான்னு தான். கர்த்தரே, இது என்ன வாழ்க்கடா? மாடு நாயெல்லாம் சாப்பிட்டுருச்சு, நான் சாப்பிட முடியலையே.
உங்க சாமி தூங்கிட்டாரா?
யாரு ஜுஜிலி பாவா? அதுக்கு என்ன, படுத்துனே தூங்கி இருக்கு. எனக்கு தான் தூக்கம் வராது, பசி. அம்மா காயத்ரி, ஒரு வேலை செய்யறியா?
என்ன?
உனக்கு பாட்டு பாட தெரியுமா?
ஓ.